Welcome to my channel, Tamirakam Taragar. In terms of human development objectives, education is an end in its itself, not just a means to an end. Education is a basic human right. It is also the key which opens many economic, social, and political doors for people. It increases access to income and employment opportunities. While economists generally analyze த இம்பார்டன்ஸ் ஆஃப் எஜுகேஷன் லார்ஜ்லி ஆஸ் அ மீன்ஸ் ஃபார் பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இன் லைஃப் அண்ட் தட் இஸ் த மெயின் தீம் ஆஃப் திஸ் சாப்டர் லெட் இட் பி கிளியர்லி ஸ்டேட்டட் தட் எஜுகேட்டிங் பீப்புள் இஸ் அ வர்த்தி கோல் ஆன் இட் செல்ஃப் இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் த எகானமிக் ரேட்ஸ் ஆஃப் ரிட்டர்ன் கல்வி என்பது மனித வளர்ச்சி அடிப்படையில் ஒன்று அதுவே இறுதியானது ஆயினும் அது முடிவானது அன்று கல்வி என்பது மனிதனுடைய அடிப்படை உரிமை இது மக்களின் பொருளாதாரம் சமூகம் மற்றும் அரசியல் சார்ந்த துறைகளினுடைய கதவுகளை திறக்க உதவும் திறவுக்குள் இது வேலைவாய்ப்புகளையும் வருமானத்தையும் உயர்த்துகிறது மனிதனுடைய வாழ்க்கையில் நல்ல வாய்ப்புகளைப் பற்றி பொருளாதார வல்லுநர்கள் விரிவாக ஆய்ந்துள்ளனர் மக்களுக்கு கல்வியறிவு வழங்குவது சிறந்த குறிக்கோள் ஆகும் அது எந்தவிதமான பொருள் மதிப்பையும் திருப்பி அளிக்காது